தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுமரி சூசை, உம் அடைக்கலத்தில் நாங்கள் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவோமாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆமேன். இறைவா, புதிய விடியலையும் புதிய நாளையும் புதிய வாழ்வையும் தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று எங்களை பாதுகாத்து பேராபத்துக்களிலிருந்தும் சிறு ஆபத்துக்களும் வரையிலும் எங்களை பேணி காத்து பராமரித்து பாதுகாத்து எவ்வித தீய இச்சைகளும் தீய விஷப்பூச்சிகளும் அசுத்த ஆவிகளும் எங்களை தீண்டாமல் உம் அன்னை மரியின் கரத்தில் எங்களை ஒப்படைத்து காவல் தூதர்களின் வழியாக தொடர்ந்து எங்களை பராமரித்து புதிய விடியலில் உம்மை புகழும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். அன்னை மரிக்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே எங்களையும் எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து தூய ஆவியானவருடைய கொடைகளால் இந்த காலை வேளையிலே எங்களை நிரப்பியருளும். எங்களுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தும் உமக்கு ஏற்ற விதமாக அமைந்து உமக்கு என்றும் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழும் ஆசீர்வாதத்தை தந்து காத்தருள உம் அருளாசிற்காக இறைஞ்சி நிற்கின்றோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மீண்டும் மற்றொரு நாளிதோ விடிந்தது. ஆண்டவன் புகழை ஆர்வமாய் பாடி நிறைந்த உளத்துடன் உயர்ந்த குரலில் கிறிஸ்துவை போற்றி நன்றி நவில்வோம். அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. அவரே இரவையும் பகலையும் அமைத்தார். அவரே நமக்கு உண்மை ஒளியாம். அவரே நமக்கு நிலையான ஒளியாம். நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம்மகனும் அச்சமகற்றும் ஆவியருடன் இச்சகமென்றும் ஆளுகவே. ஆமேன்.
எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா. எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா. உனது வழியில் எனது பயணம், உனது வார்த்தை எனது வாழ்வு, உனது வாழ்க்கை எனது வழிகள் தலைவா. உனது வாழ்க்கை எனது வழிகள் தலைவா. எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா. உனது நினைவில் நானும் வளர்ந்தேன் இறைவா, உனது உறவில் நானும் கலந்தேன் தலைவா. உனது நினைவில் நானும் வளர்ந்தேன் இறைவா, உனது உறவில் நானும் கலந்தேன் தலைவா. உனது உறவில் என்னை இழந்து, உனது உணர்வில் என்னை கரைத்து, உனது உறவில் என்னை இழந்து, உனது உணர்வில் என்னை கரைத்து, உனது நினைவில் வாழச் செய்த தலைவா. உனது நினைவில் வாழச் செய்தாய் தலைவா. என்னை காக்கும் அரணும் நீ, என்னை தேற்றும் தாயும் நீ, எனில் வாழும் தெய்வம் நீ, எனில் வாழும் தெய்வம் நீ. எனது பலமும் பலனும் நீயே இறைவா, எனது நெஞ்சில் நண்பன் நீயே தலைவா. எனது பலமும் பலனும் நீயே இறைவா, எனது நெஞ்சில் நண்பன் நீயே தலைவா. எனது துயரம் எனது அழுகை எனது சுமைகள் மாற்றும் உன்னை, எனது துயரம் எனது அழுகை எனது சுமைகள் மாற்றும் உன்னை, எனது தோழனாக கொண்டேன் தலைவா, எனது தோழனாக கொண்டேன் தலைவா. என்னை காக்கும் அரணும் நீ, என்னை தேற்றும் தாயும் நீ, எனில் வாழும் தெய்வம் நீ, என்னை ஆளும் தெய்வம் நீ. என்னை காக்கும் அரணும் நீ, என்னை தேற்றும் தாயும் நீ, எனில் வாழும் தெய்வம் நீ, என்னை ஆளும் தெய்வம் நீ. எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா.
அருள்வாக்கு. உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். ஆம், ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனத்தவராயிருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்தருளும். மன்றாட்டு. தந்தையாகிய கடவுள் தம் ஒரே மகனின் சகோதர சகோதரிகளாக நம்மை தேர்ந்து கொண்டார். காலமெல்லாம் அவர் நம்மோடு இருந்து தமது அன்பினால் நம்மை காத்து வருகிறார். உலகின் தேவைகளுக்காக அவரிடம் வேண்டுவோம். ஆண்டவரே, அன்றாட வேலைகளில் எங்களுக்கு துணையாயிரும். எங்கள் நகரங்களை திட்டமிட்டு கட்டுவோருக்காக வேண்டுகிறோம். மனித மதிப்பீடு ஒவ்வொன்றையும் அவர்கள் மதித்திடச் செய்தருளும். கலைஞர்கள், கைவினைஞர்கள், இசை அமைப்போர் ஆகியோர் மேல் உமது ஆவியை பொழிந்தருளும். அவர்களுடைய வேலைப்பாடுகள் எங்கள் வாழ்விற்கு பல்வகை சுவையும் மகிழ்ச்சியும் தூண்டுதலும் தருவனவாக. நாங்கள் செய்வது அனைத்திற்கும் நீர் மூளைக்கல்லாக எங்களோடு இருந்தருளும். உம் உதவியின்றி எதையும் நாங்கள் செம்மையாக செய்ய இயலாது. நீர் உம் மகனின் உயிர்ப்பினால் எங்களை புதுப்படைப்பாக்கினீர். புதியதொரு வாழ்வையும் புதியதொரு உலகத்தையும் நாங்கள் உருவாக்க எங்களுக்கு ஆற்றல் தாரும். ஆண்டவரே, நாங்கள் எமது குரலாலும் மனத்தாலும் செயலாலும் உம்மை புகழ்வோமாக. எமது வாழ்வே உமது கொடையாகியால் நாங்கள் கொண்டிருப்பவைகளும் நாங்களும் உமது உடைமைகள் ஆவோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே, என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்நாள் நமக்கு நன்னாளாய் அமைய வாழ்த்துகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.